ராமநாதபுரத்தில் பிறந்தவர். அவருடைய சிறு வயதிலேயே மதுரைக்கு வந்து அவங்க குடிபெயர்ந்து அங்கே வந்து தங்களுடைய வாழ்க்கை துவங்கினாங்க. அவருக்கு நடிப்பின் மீது உள்ள ஆர்வத்தினால பத்தாம் வகுப்பிலேயே அவர் வந்துட்டு தன்னுடைய ப கல்வியை முடித்து கொண்டார். தன்னுடைய தந்தைக்கு அரிசி ஆலையில் உதவியாளராக பணி செய்து வந்தார். தன்னுடைய நண்பர்களோட தூண்டுதலின் பேரில் அவர் வந்துட்டு நடிப்பின் மீது உள்ள ஆசையால் சென்னைக்கு வந்து புறப்பட்டு போனார். அங்கே போயிட்டு பல்வேறு இன்னல்கள், அவமானங்கள், புறக்கணிப்புகள் இதையெல்லாம் சந்திச்சு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தின் மூலமாக அவர் வந்து அறிமுகமானார். முதல்ல வந்து அவருக்கு வந்து வில்லன் கேரக்டர் தான் கிடைச்சது. அதற்கு பிறகு தான் அவர் வந்து கதாநாயகனாக அறிமுகமாகி பல வெற்றி படம் படங்களை கொடுத்தாரு. விஜயகாந்த் என்றாலே வந்துட்டு சண்டை காட்சிகள் இந்த மாதிரி அவர் வந்து அவர் படத்தை பார்க்கும்போது ஒரு ஒரு மாதிரி புத்துணர்ச்சி ஏற்படும், தேச பக்தி வரும், சமூக சேவையில் ஒரு அக்கறை கொண்டவராகவும் மக்கள் மீது அக்கறை கொண்டவராகவும் பல்வேறு படங்களை நடிச்சிருக்காரு. ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மட்டும் ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களை நடித்து சாதனை படைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். கலைஞர் அவர்களுடைய கதை வசனத்தில் எழு நடித்த மக்கள் ஆணையிட்டால் என்ற படம் வந்து மிகப்பெரிய மிக மெகா ஹிட்டானது. அந்த படத்தின் மூலமாக கலைஞருக்கும் விஜயகாந்துக்கும் நெருக்கமான உறவு ஏற்பட்டது. கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விஜயகாந்த் அவர்களை விஜய் விஜய் என்று அன்போடு அழைப்பார். விஜயகாந்தும் கலைஞர் மீது மிகவும் மரியாதையாக நடந்து கொண்டார். கலைஞர் அவர்களுடைய ஐம்பதாவது பொன் விழா திரைப்பட பயணத்துறையில் ஐம்பதாவது பொன் விழா ஆண்டை எடுத்து அவருக்கு விஜயகாந்த் அவர்கள் தங்க பரிசு ஒன்று கொடுத்தார் விஜயகாந்துக்கு. கலைஞரும் வந்து விஜயகாந்த் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார் கொண்டிருந்தார் என்பது தான் அவங்களுடைய பேச்சில் பழக்கத்தில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். விஜயகாந்த் அவர்களுடைய திருமணத்தை கூட கலைஞர் தான் தலைமையேற்று நடத்தி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விஜயகாந்துக்கும் பிரேம பிரேமலதாவுக்கும் வந்து திருமணம் நடந்தது. இந்த திருமணத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் தலைமையேற்று நடத்தி வச்சாங்க வச்சார். இந்த அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்களுடைய திரைப்படம் பய படங்கள் எல்லாமே பெரும்பாலும் வெற்றி படங்களாகவே இருந்தது. அப்போது அந்த காலகட்டத்தில் விஜய் உச்ச நட்சத்திரம் என்றால் ரஜினி, கமல், விஜயகாந்த் இவங்க தான் உச்ச நட்சத்திரமாக இருந்தாங்க. இவங்க நடிக்கும் ப விஜயகாந்த் நடிக்கும் அனைத்து படங்களும் பெரும்பாலும் வெற்றி, மெகா ஹிட் அந்த அளவில் தான் இருந்தது. மிக அற்புதமான புரட்சிகரமான படங்கள்லாம் நடிச்சிருப்பார். அவர் நடித்த சட்டம் ஒரு இருட்டறை, மக்கள் ஆணையிட்டால், மாநகர காவல், ஏழை ஜாதி, கேப்டன் பிரபாகரன் இது போன்ற படங்கள்லாம் வந்துட்டு ஒரு புரட்சிகரமான சமூக சிந்தனை உள்ள படங்கள். விஜயகாந்த் என்றால் போலீஸ் போலீஸ் கேரக்டர் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும். அப்போல்லாம் யாரை இந்த போலீஸ் இதுக்கு வந்து கேரக்டருக்கு உதாரணமாக சொல்லுவாங்கன்னா விஜயகாந்த் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நடிப்பு கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது அவர் வந்துட்டு அவர் சண்டை காட்சியில் அவர் காலை தூக்கி பின்னாடி பேக் ஷாட் அடிப்பார். அது மிகவும் வந்து ச சிறப்பு வாய்ந்த காட்சியாக இருக்கும். அவருடைய ஒவ்வொரு படத்துலேயும் அந்த சண்டை காட்சி இருக்கும். அவர் சண்டையை பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் வந்து திரைப்படம் பார்க்க போவாங்க. ஒரு முறை மட்டும் இல்லை, பல முறை அந்த படத்தை ஒவ்வொரு படத்தையும் பார்க்கறதுக்கு போவாங்க. இன்று வரை அவருடைய சண்டை காட்சியை மிஞ்சுவதற்கு இன்னும் கதாநாயகர்கள் விஜயகாந்த் போல நடிப்பதற்கு இன்று வரை இன்னும் வரல. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான சண்டை காட்சியை அவர் வந்து கொடுப்பார். அவ்வளோ சிறப்பான ஒரு நடிகர். அது மட்டும் இல்லாமல் இப்போ புரட்சிகரம் மட்டும் இல்லை, சண்டை காட்சியில் மட்டும் இல்லை, காதல்லையும் மிகவும் சிறப்பாக அவர் வந்து காதல் படங்களும் நடிச்சிருப்பார். உதாரணத்துக்கு அம்மன் கோவில் கிழக்காலேன்ற ஒரு படத்தில் கூட மிக சிறப்பாக நடிச்சிருப்பார். அதில் வந்துட்டு காதல் பாடல்லாம் அனைத்து பாடல்களும் ஹிட்டு ஹிட்டு. அதில் வந்து விஜயகாந்தும் ராதாவும் நடிச்சிருப்பாங்க. அதில் அந்த சின்ன மணி குயிலே மெல்ல வாரும் மயிலே அந்த பாடல்லாம் மிகவும் ஒரு அற்புதமான பாடல், எல்லாராலையும் அப்போ வந்து விரும்பப்பட்ட பாடல். அதே போல தான் பொன்மனச்செம்மல்னு ஒரு ப படம், அந்த படத்துலேயும் மிக அழகாக அருமையாக அந்த காதல் காவியங்களை தூக்கியிருப்பார். அதே போல் வைதேகி காத்திருந்தாள் என்ற ஒரு படத்தில் மிக அற்புதமான பாட்டு ஒன்று இருக்கும், மிக அருமையாக நடிச்சிருப்பார். ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சில் காற்றாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேற்றியாச்சு அப்படின்னு ஒரு அருமையான ஒரு கா காதல் காவியங்கள். இந்த மாதிரிலாம் பல்வேறு படங்கள். நானே ராஜா நானே மந்திரி என்ற ஒரு பட படத்தில் கூட ஒரு அருமையான பாடல் காட்சிகள் இருக்கும். அப்படி இவ் விஜயகாந்த் என்றால் சண்டை பயிற்சி, காதல் மட்டும்தான் அவருக்கு வரும், அழுகை மட்டும்தான் சிறப்பாக செய்வார், கோபமாக நடிப்பார். இப்படித்தான் விஜயகாந்தை வந்து சித்தரிச்சாங்க. இவர் விஜயகாந்தாலெல்லாம் நகைச்சுவை வராது அப்படின்ட்டுலாம் அவரை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கும்போது தான் விஜயகாந்துக்கு நகைச்சுவையும் மிகவும் சிறப்பாக வரும்னு சொல்லிட்டு தான் அந்த என்கிட்ட மோதாதே என்ற ஒரு படம், அதில் வந்து சோபனாவும் குஷ்புவும் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையாக நகைச்சுவையும் பண்ணியிருப்பார் அந்த படத்தில். அப்போ பல குணச்சித்திர நடிகராக, பல்திறமை கொண்ட நடிகராக மிகவும் சிறப்பாக அவர் வந்து நடிச்சிருப்பார். அவர் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரங்கள் அனைத்தையும் வந்து மிக சிறப்பானது ஒரு நடிப்பை வெளிப்படுத்தினார். கதாபாத்திரங்கள் மட்டுமில்லை, அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்புகள் அனைத்து. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த நடிகர் சங்க தலைவராகவும் சிறப்பானது ஒரு நிர்வாகத்தை கொடுத்தாரு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அப்போது நடிகர் சங்கம்னா கடனில் மூழ்கி இருந்தது. அப்போது வந்துட்டு அந்த கடனை எப்படி அடை அடைக்கிறதுன்ட்டு பார்த்தா சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லாம் போய் கடை கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அந்த திரைப்பட சங்கத்தோட கடனை எல்லாம் அடைச்சி லாபத்தில் இயங்கும் அளவுக்கு சிறப்பான நிர்வாகத்தை கொடுத்தாரு. அவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது சக நடிகர்களை அன்போடு வரவே வரவேற்று அவர்களுக்கு வேணுன்று அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல முதல்ல போய் நிற்கும் ஆளாக இருந்தார். இப்போல்லாம் வந்துட்டு நாங்கள் யாருடைய வைய நடிகர் இப்போ வையாபுரி கூட சொல்லியிருந்தார், எங்கள் பிரச்சனை யாருக்கிட்ட போய் சொல்கிறதுன்னே தெரியல. அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனைனா உடனே விஜயகாந்த் அண்ணனை போய் பார்த்தா நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு இருந்தது. இப்போ யார்கிட்ட சொல்கிறதுன்னே தெரியல அப்படின்ட்டு நடிகர் வையாபுரி அவர்கள் கூட சொல்லியிருந்தார். இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை, சக நடிகர்களுடைய பிரச்சனையை தன் பிரச்சனையாக நினச்சி அந்த அந்த சமூக சேவை செய்யக்கூடிய எண்ணத்தில் ஒரு மா ஒரு மனித நேயம் மிக்க மிக்க பண்பாளராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். அது மட்டும் இல்லை, அவர் அலுவலகத்துக்கு வரக்கூடிய பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பசியோடு வரக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு நூற்று ஐம்பது முதல் இருநூறு பேர் வரை தினந்தோறும் அங்கு வந்தவங்க உணவு அருந்தாமல் போக மாட்டார்கள். அங்கு உணவு உண்பதற்காகவே அந்த அலுவலகத்துக்கு வருவார்கள் என்பதுதான் அந்த ஏறக்குறைய வள்ளலார் ஏற்றிய நெருப்பு இன்னும் அணையலை என்பது போலதான் விஜயகாந்த் ஏற்றிய நெருப்பு இன்னும் அணையாமலே இருக்கிறது. அது அந்த மாதிரி ஒரு பண்பாளர் என்று சொல்லலாம். திரைப்படத்துறையிலையும் இந்த மாதிரி சாதிச்சவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்துட்டு தென்னிந்திய அகில இந்திய ச சங்கம் நடிகர் சங்கம் என்று இருந்தது. தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் என பெயர் மாற்றம் செஞ்சார். பெயர் மாற்றம் செஞ்சு அந்த சங்க நடிகர் சங்கம் வந்து தமிழ்நாடு முழுசும் ரசிகர்களை வந்து உருவாக்குனார். பட்டி தொட்டி எல்லாம் உருவாக்குனார். அந்த நடிகர் சங்கத்தை வச்சு அவர் எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சார்.
ஏறக்குறைய நூற்றி ஐம்பது படங்களை வந்து அவர் நடிச்சிருக்காரு. இவருக்கு வந்துட்டு அந்த இவருடைய நூறாவது படம் தான் கேப்டன் பிரபாகரன் என்ற படம். அந்த படத்தின் மூலமாக தான் அந்த படம் வந்து மெகா ஹிட் ஆனது. நூறாவது படம் மெகா ஹிட் ஆனது. அந்த படத்திலிருந்து தான் கேப்டன் என்ற பெயர் அவருக்கு வர காரணமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, த திரைப்படத்தில் நடிகராக வெற்றியை வெற்றி பெற்றார், நடிகர் சங்க தலைவராக வெற்றி பெற்றார். அதையும் தாண்டி மக்கள் தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற ஒரு கட்சியை துவங்கி முதன் முதலாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்துறாரு. அவரும் வந்துட்டு விருத்தாச்சலம் தொகுதியில் நின்று ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் சட்டமன்ற உறுப்பினர், முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராகிறாரு. அவர் கட்சியில் அவர் மட்டும்தான் வெற்றி பெற்றார். மற்ற அனைவரும் தோல்வி அடைந்தாலும் கணிசமான வாக்குகளை பெற்று எட்டு சதவீத வாக்குகள் பெற்றார் பெற்றார் என்பது அது ஒரு வெற்றிகரமான தோல்வி அப்படின்ற அளவுக்கு அமைந்தது. அது மட்டும் இல்லை, அவர் வந்துட்டு அதுக்கடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினா பதினோராம் ஆண்டு வந்துட்டு அதிமுகவோட கூட்டணி அமைத்து தேர்தலை சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார். அந்த தேர்தலில் வந்துட்டு அதிமுக திமு தேமுதிக கூட்டணி வந்து மாபெரும் வெற்றியை பெற்றது. அந்த வெற்றியின் மூலமாக விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்று எதிர்க்கட்சி தலைவராகவும் பணி செஞ்சார். அந்த எதிர்க்கட்சி தலைவராகவும் சிறப்பான பங்கை கொடுத்தாரு. அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்புகள் அனைத்திலும் அவர் வந்து சிறப்பான பங்களிப்பை கொடுத்திருக்கிறார் என்பது தான் அவர் ஒவ்வொரு துறையிலையும் அவர் வந்து சாதிச்சுட்டு வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தான் அவர் வந்துட்டு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி அவர் வந்து அரசியல் தோல்விகளை சந்திக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அவருடைய உடல்நிலையும் ஒத்துக்கொ ஒத்துக்கொள்ளாமல் போனது. உடல்நிலை உடல் கோளாறுகள் ஏற்பட்டு வீட்டில் ஓய்வு எடுக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். இந்த மாதிரி ஒரு மாபெரும் தலைவர் அவர் வந்துட்டு அனைத்து அகில இந்திய தலைவர்களுடன் வந்துட்டு அரசியல் செஞ்சிருக்காரு. உதாரணத்துக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், பிஜேபியோட கூட்டணி வச்சு modi கூடலாம் பிரதமர் modi கூடலாம் வந்துட்டு அரசியல் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அவரோடலாம் நடத்தியிருக்காரு. modi அவர்களும் அவரை வந்து புகழ்ந்திருக்காரு. விஜயகாந்த் வந்து தன்னுடைய சிறப்பான பங்கை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்களும் விஜயகாந்தை பற்றி பாராட்டி சொல்லியிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேமுதிக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சது.
பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அவர்கள் குடும்பத்தை சார்ந்த அவர்களுடைய பிள்ளைகள் அனைவருக்கும் ஒரு நல்ல தலைவர், நல்ல குடும்ப தலைவனாகவும் நல்ல அரசியல் கட்சி தலைவனாக தலைவராகவும் சிறப்பானதொரு அவருடைய பங்கை கொடுத்தாரு என்பதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுது. இப்படி ஒரு ஆளுமை மிக்க தலைவரை, ஒரு படைப்பாளியை, ஒரு கதாநாயகனை, ஒரு மக்கள் தலைவரை புரட்சி கலைஞர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட அந்த விஜயகாந்த் அவர்கள் இறுதி காலத்தில் கேப்டன் என்று மக்களால் வந்து துணை பெயர் அன்போடு அழைக்கப்பட்டார் என்பதுதான் வரலாறு. அவருடைய அவருடைய கொள்கைகள் இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும். சமுதாயத்திற்கும் அவர் விதைத்து சென்ற அந்த அந்த மனித நேயத்தை அவர்களுடைய குடும்பம் பின்பற்ற வேண்டும். அவருடைய கட்சியில் இருப்பவர்கள் அவருடைய அந்த மனித நேயத்தை பின்பற்றி அந்த சமுதாயத்துக்கு நல்லதொரு பங்காற்ற வேண்டும். மக்களிடம் புகழ் ஓங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்ப்பவர்கள் உங்களுடைய கருத்தை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.